அனைவருக்கும் வணக்கம். நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு இன்று நடைபெற்றது. இன்று தேர்வு எழுதிய மாணவர்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயாலஜி எல்லாருக்குமே ஈஸியாக இருந்திருக்கு. பாட்னி, ஜுவாலஜி ஈஸியாக இருந்திருக்கு. கெமிஸ்ட்ரி மாட்ரேட்டாக இருந்திருக்கு. ஃபிசிக்ஸ் டஃப்பாக இருந்திருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, லாஸ்ட் இயர் கட் ஆஃப் எப்படி இருந்ததோ அதுக்கு ஈக்குவலாக தான் இந்த டைமும் இருக்கும். ஸோ நம்ம கட் ஆஃப்லாம் அதிகமாகும் அப்படின்னு பயந்துக்க வேண்டியதில்லை. பொதுவான மாணவர்களுடைய கருத்து physics tough, chemistry moderate, biology very easy. இந்த மாதிரி வந்து எல்லாருடைய ஃபீட்பேக்கும் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த seven point five Tamil Nadu cut off வேணால் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது ஒன் இயர் டூ இயர்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ எவ்ரி இயர் வந்து இந்த seven point five cut off தான் கூடிகிட்ருக்கு. ஸோ வந்து காமன் கட் ஆஃப் வந்து சென்ற ஆண்டு போல் தான் இந்த ஆண்டு இருக்கும். பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ வந்து பார்ப்போம். தொடர்ந்து இந்த பதிவு பாருங்கள். இப்போ நாளைக்கெலாம் வந்து உங்களுக்கு கட் ஆஃப், ஏன்னா டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நாங்கள் ஃபீட்பேக் எடுத்துகிட்ருக்கோம். அடுத்த பதிவில் கட் ஆஃப் போடுறோம். ஸோ இப்போ இருக்கிறத வச்சு பார்க்கும்போது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப டஃப்னு சொல்ல முடியாது. மாட்ரேட்டாக காமனாக எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இருக்குது. ஸோ கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் சென்ற ஆண்டு விட இந்த டைம் கட் ஆஃப் அதிகமாகுமா அப்படின்ற பயமும் தேவையில்லை. பொதுவாக வந்து நல்லா எழுதியிருக்கிற மாணவர்கள் அனைவரும் ஈஸியாக கிடைக்கும். மற்ற மாணவர்களுமே நம்ம வந்து எப்பயுமே வந்து நீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு டைம் எழுதுகிறோம், ரெண்டு டைம் எழுதுகிறோம். எழுத எழுத அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிட்டு எதில் நம்ம வீக்காக இருக்கோன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்கள் டாக்டர் கனவு நனவாக்கலாம். The Chaitanya Institute in Salem இந்த நீட்டுக்கான ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் இப்போ இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஒன் இயர் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்கள் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four, Salem. மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த எண்ணில் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போது இந்த ஆண்டில் கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத அடுத்த பதிவில் நான் போடுறேன். கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.